சிம்மம். சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா மீடியாக்களும் அஷ்டமச்சனி அப்படி இப்படின்னு பயமுறுத்திக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு வித்தியாசமான ஒன்றை சொன்னேன்னா, நான் உண்மையிலே கொஞ்சம் ஆழமாக எதையும் யோசித்து சொல்லக்கூடிய ஜோதிடன். அட்டமத்து சனி இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரம்பித்திருக்கிறது என்றாலும் போன தடவை கடகத்திற்கு என்ன பண்ணாரோ அதை கொஞ்சம் கூட குறைக்காம பண்ணுவார் அப்படிங்கிறது உண்மைதானாலும், கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் சனி வந்து கடுமையான பாவி என்பதால் கொடும் தீமைகளை, கொடும் துன்பங்களை கொடுப்பார் என்றாலும் கூட எல்லாவற்றிற்கும் விதிவிலக்கு இருக்கு. ஜோசியத்திலே விதியை விட விதிவிலக்குகள் அதிகம் இருக்கக்கூடிய சாஸ்திரம் இந்த சாஸ்திரம். விதிவிலக்குகளை எங்கே பொருத்தி எப்படி பார்ப்பது அப்படிங்கிறதாங்க ஜோதிடத்துல மிகப்பெரிய உண்மை. ஜோதிடத்தினுடைய டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது பலன் சொல்லுதல் அப்படிங்கிறத அடிக்கடி நான் சொல்லுவேன். ஆக எட்டாம் இடத்துல அட்டமத்தனி வந்துட்டா எல்லாருமே கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. போன தடவை கடகத்துல கூட பார்த்தீங்கன்னா 90% பேர் தான் கஷ்டப்பட்டாங்க. ஒரு 10% பேர் நல்லதான் நடந்தது. 10% பேர் கடகராசிக்காரங்களை வீடு வாங்கணும் வாசல்லாம் வாங்கத்தான் செஞ்சாங்க. பௌர்ணமிக்கு பக்கத்துல சந்திரன் சுபத்துவமாக இருக்க பிறந்தவர்கள். ஆக இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு பரிசாக கோச்சார வேதை என்கின்ற அமைப்புல இந்த 2.5 வருஷ பீரியடு, 2.25 வருஷங்க, இது மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி, சனி அட்டமத்து சனி ஆரம்பிக்கிறது. 2027 ஜூன் மாதம் அட்டமத்து சனி விலகுகிறது. அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.25 வருஷம். இந்த 2.25 வருஷத்துல 1.5 வருஷ காலகட்டங்கள்ல 7ஆம் இடத்தில் ராகு வந்து விடுவதால் கோச்சார வேதை என்கின்ற அமைப்புல அட்டமத்து சனி செயல்படாமல் ஸ்தம்பித்து போகின்ற ஒரு நிலைமை கோச்சார வேதையில சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டவசமாக கிடைச்சிருக்குங்க. இது எப்போதோ ஒரு முறை யாரோ ஒரு ராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய ஒன்று. அந்த சுற்று இப்போது கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு வந்திருக்குதுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்கள்லாம் இருக்காதுங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, ஒரு 40 நாள் போட்டு வாட்டும். இந்த வேதை வந்து மே மாதம் 18ஆம் தேதி தான் நடக்குது. ஏப்ரல் மாதம் முழுக்க, மே மாதம் முழுக்க, மே மாதம் 18ஆம் தேதி தான் கோச்சார வேதைக்கான 7ஆம் இடத்து ராகு பயிற்சி நடக்கிறது. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 40 நாட்கள்ல ஏதாவது அகலக்கால் வச்சிடாதீங்க. ஏப்ரல் மாசம் முழுக்க அஷ்டமச்சனி என்பதே பணம் பற்றிய புரிதலை கொடுக்கக்கூடிய ஒன்றுதான். எப்படியெல்லாம் ஏமாறலாம், ஆசை பேராசை என்கின்ற ஒரு தூண்டிலை போட்டு அந்த தூண்டில் மூலமாக சொத்துக்களை, பணங்களை, மனத்தை, நிம்மதியை, சந்தோஷத்தை இழக்க வைப்பது தாங்க சிம்மராசிக்கார அஷ்டமச்சனியுடைய வேலை. யாரையும் நம்பாதீங்க. அதுவும் ஃபேஸ்புக்கில் வர்ற தகவல் நம்ப வேண்டாம், இன்ஸ்டாகிராமில் வர்ற தகவலை நம்ப வேண்டாம், வாட்ஸ்அப்பில் வரக்கூடியதை எதையும் பார்க்காதீங்க. அந்த லிங்க் அனுப்பு அழுத்து, இந்த லிங்க் அழுத்து, இதை அழுத்துனா உனக்கு 1 லட்சம், அதை அழுத்துனா 10 லட்சம், இந்த ஆசை வார்த்தைகள். அப்புறம் தான் இப்போ இந்த சைபர் கிரிமினல், நான் உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம் வீடியோவில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்துட்டாலே பார்க்கறதுக்கே பயமா இருக்கு. அந்த அளவுக்கு வர்றதெல்லாம் ஃபேக் கால் இல்லையா? இந்த ஃபேக் காலில் ஏமாறுறதெல்லாம் கோச்சாரத்துல அஷ்டமச்சனி, ஜென்மச்சனி, தசாபுக்திகள்ல 6, 8 தசாபுக்திகள்ல தாங்க அந்த ஏமாற்றம் இருக்கும். உழைத்து களைத்த, உழைத்து சேர்த்த பணத்தை இழப்பது என்பது அஷ்டமச்சனியுடைய இயல்புங்க. ஆனா இதெல்லாம் நடந்துராது. ஏன்னா அந்த 1.5 வருஷம் நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த 1.5 வருஷத்துல முன் 3 மாதம், முன் 1.5 மாதம், பின் 3 மாதம் என்கின்ற அந்த பாக்கி அமைப்புகள் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க.
1.5 வருஷத்துக்கு பெரிய கஷ்டம் வராது. ஆனா அதற்கப்புறமும் முக்கால் இருக்கு இல்லையா, 2.25 வருஷத்துல 1.5 போனா முக்கால் வருஷம் இருக்கு இல்லையா, 9 மாசம் இருக்கு இல்லையா, அந்த 9 மாதங்கள்ல சனி பேயாட்டம் ஆடுவார். ஆகவே 2026 பிற்பகுதியும் 2025 முதல் 40 நாட்களும் வேதை அமைப்புகளுக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாதனால எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. பணத்துல கவனமா இருங்க. மாமன் கூட சேர்ந்தேன், மச்சான் கூட சேர்ந்தேன், அவர் கூட சேர்ந்தேன், இவர் கூட சேர்ந்தேன், 10 லட்சம் கொடுமாப்புல, அடுத்த வருஷம் உனக்கு 1 கோடி இப்படிலாம் சொன்னா அவர் திருக்கோடியில தான் கொண்டு வந்து நிறுத்துவாரு. காசு விஷயத்துல கவனமா இருங்க. எல்லா விஷயத்துலயும் இந்த லவ் கிவ்லாம் இருக்குது பாருங்க. இந்த எனக்கு உயிர் எனக்கு தான், எனக்கு அப்பா அம்மாலாம் வேண்டாம், இந்த பெண்ணு தான் எனக்கு, இந்த ஆணு தான் எனக்கு, என் உயிரே இதுதான் அப்படி இப்படின்ற டயலாக்லாம் அஷ்டமச்சனியில செல்லுபடியாதுங்க. கடகராசிக்காரன்ட்ட கேட்டு பாருங்க. உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா நம்பாதவர்களையும் நம்ப வைத்து விடுவார் அஷ்டமச்சனி. இந்த பொண்ணு இல்லைன்னா நான் செத்து போவேன், இந்த ஆண் இல்லைன்னா நான் செத்து போவேன், எங்களை மாதிரி உலகத்திலேயே லைலா மஜ்னு மாதிரி காதலுக்கு இதெல்லாம் எங்களை மாதிரி யாருமே கிடையாது, இதெல்லாம் புட்டுக்குங்க, ஒன்றும் சரியா வராது. வாழ்க்கையில எப்படிலாம் அழுகிறது, பாத்ரூம்குள்ள எப்படிலாம் தனியா அழுகிறதுன்றதை கடகராசிக்காரர்கிட்ட கேட்டு பாருங்க, அதெல்லாம் அவர் சொல்லுவார். ஆக அஷ்டமச்சனி என்பது ஒரு வாழ்க்கை தத்துவத்தை புரிய வைக்கக்கூடியது. ஒரு நிலையில எப்படி இப்ப 60 வயதுக்காரருக்கு ஒரு மாதிரி நடக்கும், 20 வயதுக்காரருக்கு ஒரு மாதிரி நடக்கும். ஒரு நிலைமையில பாத்தீங்கன்னா எதிர்காலத்துல திருமணம் ஆகக்கூடிய ஒரு வயதுல இருக்கக்கூடிய ஒரு வாலிபனுக்கோ ஒரு யுவதிக்கோ ஆணை பற்றியோ பெண்ணை பற்றியோ காதல் என்கின்ற முறையில ஒரு அனுபவத்தை கொடுத்து அதுல ஆண் எப்படி பெண் எப்படி நடந்து கொள்வான் என்பது போன்ற பிரிவினை அமைப்புகளையும் கொடுத்து ஒரு மாதிரி சனி வந்து ஒரு அனுபவங்களை கொடுக்கக்கூடியதுதாங்க. ஆக இயல்பாக இருங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் வந்துவிட போறதில்லை. ஆனா கடன்ல கொண்டு போய் மாட்டிவிடக்கூடிய சில சூழ்நிலைகள் வரும். ஆகவே கடன் வாங்குவதில் கவனமாக இருங்க. வேலையில என்ன ஒண்ணு, இந்த அஷ்டம சின்னத்துல வெக்கம், மானம், சூடு, சொரணம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு அடிக்கடி சொல்லுவேன். எதுவும் இருக்க தேவையில்லை. அதாவது மேலதிகாரியை எதிர்த்து பேசுறது, நம்முடைய ஈகோவை தூண்டிவிடப்படக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். எல்லாவற்றிற்கும் பொறுமையும் நிதானமும் கண்டிப்பாக தேவைப்படுகின்ற அமைப்பு அஷ்டம சனியில இருக்குங்க. அதை தவிர்த்து விட்டு எப்பவுமே நம்ம கிட்ட தாங்க இருக்கு தெய்வம், நமக்கு பரம்பொருள் நமக்கு துணை இருக்கிறது என்பதுதான் உண்மை. எவர் ஒருவர் எல்லா ஒரு நிலைமைகளையும் முழுமையான அமைப்புகளை புரிந்து கொண்டு மற்றவர்களுடைய மனங்களை பற்றி நன்கு புரிந்து கொண்டு சத்தியம் மட்டும் எவன் பேசுகிறானோ, உண்மைக்கு அருகே உண்மைக்கு பக்கத்துல உண்மையை மடி மீது வைத்துக் கொண்டு எவன் ஒருவன் இருக்கிறானோ அவனை யாராலும் அசைக்க முடியாதுங்க. நான் பொதுவாக தான் சொல்றேன். அப்ப உண்மை இருக்கும் பொழுது உங்களை யாரும் ஒன்றும் செஞ்சிட முடியாதுங்க. அந்த மாதிரியான ஒரு தன்மைகள்ல பொய் பேசாமல் நேர்மையோடு இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த அஷ்டமச்சனிக்கு அவசியம் தேவை. வியாபாரம் ஆரம்பிச்சிடாதீங்க, தொழில் ஆரம்பிச்சிடாதீங்க, யாரையும் நம்பிடாதீங்க. உயிர் நண்பன்னு சொல்றவன் ஒரு கஷ்டம்ன்ற போது அவன் தான் முதல்ல உங்களை விட்டு தெருமுனையில உங்களை பார்த்தோன்னே இந்த பக்கம் ஒதுங்குறவனா அவன் தான் இருப்பான். உறவுகள்லாம் கை கொடுக்காது. அப்பா அம்மாவை புரிய வைக்கும், கணவனை புரிய வைக்கும், மனைவியை புரிய வைக்கும், மக்களை புரிய வைக்கும். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல சங்கடங்களை தரக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்கு இருந்தாலும் கூட வேதையின் காரணமாக பெரிய சோதனைகள் எதுவும் நடுப்பகுதியில இல்லாம எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் கொடுக்கக்கூடிய சனியாகத்தான் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். பெருசா கவலைப்பட தேவையில்லைங்க.